Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகரோட வழிபாடு தான். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு பண்ணும்போது நம்ம வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து 2 விநாயகர் சிலை இருக்குது. அதுக்காக வந்து மாலை கட்டுறதுக்காக தான் வந்து எருக்கம்பூ பறிச்சுக்கிறேன். இது வந்து வெள்ளை எருக்கம் பூ கிடையாது. நிறைய பேர் வந்து எருக்கம் பூனாலே வெள்ளை எருக்கம் பூ இதுதான் நினச்சிக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், கொஞ்சம் வைலட் கலர் வந்து ஆட் ஆகிருக்கும். ஆனால் வெள்ளை எருக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். அது கொஞ்சம் ரேர் தான். இங்கே வந்து நம்ம வீட்டு சைடு வந்து இது யூஸ்வலாக கிடச்சிரும். அது வந்து கிடைக்காது. அது கொஞ்சம் நம்ம தேடி போய் பார்த்தா தான் வந்து அந்த வெள்ளை எருக்கம் வந்து கிடைக்கும். என்கிட்ட ஒரு வெள்ளை எருக்கம் பிள்ளையாரும் அப்புறம் வந்து பித்தளையில் இருக்கிற ஒரு குட்டி பிள்ளையாரும் இருக்கிறாரு. அவங்க 2 பேத்துக்கும் மாலை கட்டுறதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த பூவே போதும் அவங்க 2 பேத்துக்கும் மாலை கட்டுறதுக்கு. ஏன்னா 2 பேரும் வந்து அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் இருக்க மாட்டாங்க. முக்கியமாக வந்து இந்த வழிபாடை நம்ம எதுக்காக வந்து பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சங்கடங்கள் தீரணும், மனக்கவலை தீரணும். அதுக்கப்புறம் வந்து எப்பொழுதும் போல தான் நம்ம எல்லா கடவுளையும் எதுக்காக கும்பிடுவோம், நமக்கு நல்ல வருமானம் வரணும், நல்ல செல்வம் வரணும், தடைகள் நீங்கணும், காரிய சித்தி ஏற்படணும். அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு வழிபாடு வந்து போதுமானதாக இருக்கும். நம்ம உலகத்தில் வந்து எத்தனை தெய்வத்தை வந்து கும்பிட்டாலும் முழு முதற் கடவுளான விநாயகரோட துணை இல்லாமல் நம்மளோட பூஜை வந்து நிறைவு பெறாது. அதனால நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வர்ற சங்கடகர சதுர்த்திக்கு வந்து இந்த வழிபாடை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். இது வந்து திருமஞ்சனம் பூஜை கடையில், நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே வந்து கொடுப்பாங்க. இது வந்து கோயிலில் வந்து சாமிகளுக்கெல்லாம் வந்து சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இதை நம்ம வீட்டில் உள்ள குட்டி குட்டி ஸ்டாச்சுஸ்க்குமே வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து இதை எடுத்துக்கிட்டேன். அபிஷேகம் மஸ்டான்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு உட்பட்டது தான். நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி வழிபட்டுக்கிறனாலும் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து விரதம் இருப்பாங்க. என்னால் வந்து அன்றைக்கி விரதம் இருக்க முடியல. பட் வந்து விரதம் இருக்கிறதுமே ஒரு நல்ல இதுதான். அதாவது இப்போ நம்ம நார்மலாக இருந்து பூஜை செய்யறதுக்கும் நம்ம விரதம் இருந்து ஒரு விஷயத்தை கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் விரதம் இருங்க. அப்படி உங்களோட உடல்நிலை வந்து ஒத்து வரலன்னா நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியை வந்து மாலை நேரத்தில் தான் வந்து நம்ம வழிபடணும். அப்போ தான் வந்து அதுக்குமே வந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான் மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு பொட்டு வைக்கும்போது விநாயகர் வந்து அப்படியே கீழே விழுந்துட்டார். இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆக்சிடெண்ட் தான். இதனால வந்து நம்மளோட வீட்டில் கெட்டது நடக்குமோ, ஏதாவது ஆயிடுமோ அப்படிலாம் வந்து யோசிக்காதீங்க.
கண்டினியூவாக வந்து சில பேருக்கு வந்து சகுனத்தடை காமிக்கும். ஒரு 3 தடவை 4 தடவை சகுனத்தடை காமிக்கும் போது உங்களோட மனசே சொல்லும், ஏதோ நமக்கு வந்து ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு. அப்படிங்கிறப்ப அதை நம்பலாம். சும்மா விழுகிறதுக்கு எழுந்திருக்கிறதுக்கு அது என்னோட தப்பு தான், நான் ஒழுங்காக வச்சுருக்கணும்ல, நான் ஒழுங்காக வைக்காதனால தான் அவர் விழுந்துட்டார், அது வந்து என்னோட மிஸ்டேக். இதுக்கெல்லாம் போய் கடவுள் மேலே வந்து தூக்கி பழிய போட முடியாது. நீ விழுந்துட்ட, எனக்கு ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்காக உங்கள் உள் மனசு சொல்லும், இதுதான் நடக்கும், உனக்கு எப்படியாவது நடந்தே ஆகணும், அது நமக்கு நடந்தே தான் ஆகும், யாரோட விதியும் யாராலையும் மாற்றவும் முடியாது. வேணும்னா நமக்கு கிடைக்கிற கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு வேணால் நம்ம கடவுள்கிட்ட கேட்கலாம். அதை தான் வந்து நான் எப்பொழுதுமே பண்ணுவேன். எனக்கு இது நடக்கவே வேணாம்னு நான் கேட்க மாட்டேன். என்ன நடந்தாலும் அதுலேருந்து நான் வந்து ரெக்கவர் ஆகணும். இன்னொன்று வந்து அதை சமாளிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு கெப்பாசிட்டி வேணும். இதை தான் வந்து நான் கடவுள்கிட்ட கேட்பேன். 3 அபிஷேகம் பிளான் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து திருமஞ்சனம், இன்னொன்று மஞ்சள், அப்புறம் வந்து பன்னீரால் பண்ணியிருந்தேன். இவர் வந்து நம்மளோட வெள்ளை இருக்கம் பிள்ளையார். ரொம்ப நாள் தேடி தேடி என்னோடய பூஜை ஏரியில் கஷ்டப்பட்டு அப்புறம் மதுரைக்கு போயிருந்தப்ப இந்த வெள்ளை இறக்கம் பிள்ளையார் கிடச்சி நான் வாங்கிட்டு வந்தேன். பொதுவாக ஒரு 12 வருஷம் ஆன கீழ் வேர் இருக்குதுல்ல, வெள்ளை இறக்கம் வேர், அந்த வேரால் தான் வந்து இந்த பிள்ளையாரை வந்து செய்வாங்க. நம்ம வந்து இதை அப்படியே வந்து பூஜை ஏரியில் வைக்கக்கூடாது. பன்னீர், மஞ்சள், ஜவ்வாது, இல்லைன்னா இதுக்கு பதிலாக நம்ம சந்தனம் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து கலந்து பிள்ளையார் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பொட்டு வச்சு நம்மளோட பூஜை அறையில் வச்சு வழிபட்டுக்கலாம். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணும்போது இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் ஃபுல்லாக அலசிட்டு திருப்பியுமே வந்து புதுசாகவே வச்சுக்குவேன். அன்றைக்கி சங்கடகர சதுர்த்திக்கும் அப்படி தான் பண்ணேன். அவரையுமே நல்லா குளிப்பாட்டிட்டேன். ஏன்னா இவரை மட்டும் குளிப்பாட்டும் போது அவரை குளிப்பாட்டலைன்னா கோச்சுக்குவார்ல, அதனால் அவரையும் குளிப்பாட்டி அவருக்கு வந்து மஞ்சள், ஜவ்வாது, பன்னீர் கலந்து ஃபுல்லாக தடவிட்டு வந்து பொட்டு வச்சுக்கிட்டேன். இந்த குட்டி விநாயகருக்கு வந்து நான் வந்து 5 எருக்கம்பூ 5 மொட்டு வச்ச எருக்கம்பூ மாலை வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அவருக்கு வெள்ளை எருக்கம் பிள்ளையாருக்கு வந்து 9 மாலை. இவங்க எல்லாத்தையுமே வச்சுட்டு எனக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்ச விநாயகர் துதி சொல்லி தான் என்னோடய பூஜையை வந்து அன்றைக்கி நான் முடித்தேன். உங்கள் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, யாருக்கிட்ட போய் என்ன தேடுறதுன்னு தெரியல, யார் நமக்கு ஆறுதல் சொல்லுவாருன்னு தெரியலன்னா ஓடிடுங்க இவர்கிட்ட. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணுங்கள். உண்மையிலே வந்து நான் உடனே பண்ண மறுநாளே உங்கள் சங்கடம்லாம் தீரும்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அப்பயுமே சங்கடமாக தான் இருக்கும். நம்ம எப்பொழுதுமே ஒரு பூஜையோ ஒரு வழிபாடோ இல்லை ஒரு நல்ல விஷயங்கள் வந்து செய்யும்போது நமக்கு உடனே பாசிட்டிவான வைப் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அப்படி இப்படி நெகட்டிவாக தான் இருக்கும். இது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணுறது. ஒரு 2-3 நாள் இன்னுமே ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாயிட்டு அப்புறமா தான் நமக்கு கிடைக்கிற பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். இது வந்து நான் பர்சனலாக என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள். அது மாதிரி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை நினச்சி நம்ம விரதம் இருந்து வழிபடும்போது நம்மளோட சங்கடம் வந்து படிப்படியாக தீரும். காரிய சித்தி ஏற்படும், செல்வம் வந்து ஏற்படும், ஐஸ்வர்யம் பெருகும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா போய் விநாயகர்கிட்ட போய் சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, தீர்க்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுன்னா கண்டிப்பாக ஒரு வழி அவர் கொடுப்பாரு. காலையிலேயே சில பேர் வந்து 2 வேளை வந்து விரதம் இருப்பாங்க. காலையும் மதியானமும் விரதம் இருந்துட்டு நைட்டு சாயந்தரம் வந்து பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு தன்னோட விரதத்தை வந்து முடிச்சிருவாங்க. இது வந்து விரதம் இருக்க முடிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன். விரதம் எடுக்க முடியாதவங்க பால் பழ விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை நான் விரதமே இல்லாமல் வந்து வழிபடுறனாலும் வழிபட்டுக்கலாம்.
சங்கடகர சதுர்த்திக்கு வந்து ஸ்டோரியுமே உண்டு. சந்திரன் வந்து விநாயகரை விளையாண்டுட்டு இருக்கும்போது கிண்டல் கேலி பண்ணினாரு. அதனால வந்து விநாயகர் வந்து சந்திரனுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு, நீ வந்து தேஞ்சு போகணும் அப்படின்னு. அந்த சாபத்திலேருந்து விடுபடுறதுக்கு வந்து சந்திரன் விநாயகரை வழிபட்ட நாள் வந்து அந்த சதுர்த்தி தினம் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நமக்கு விநாயகருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், இது மாதிரி என்னெல்லாம் அவருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு வச்சு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை கேளுங்க. எனக்கு இது மாதிரி நடக்கணும், நல்லதை கொடு, நல்லது செய்யணும் அப்படி. முக்கியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா கேட்குறீங்க, எல்லாரும் மாதிரி நானும் நல்லா இருக்கணும், ஆனால் யாரை பார்த்தும் வந்து நான் பொறாமைப்படக்கூடாது, நான் வந்து போட்டி போடலாம், இவங்க பண்ணியிருக்காங்க இது மாதிரி நானும் பண்ணணும்னு போட்டி போடணும், ஆனால் வந்து என்னை யாரை பார்த்து பொறாமைப்பட வச்சிடாத அப்படின்னு வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப அற்பமான மனித பிறவி தான். நமக்குமே ஒரு சில பேரெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக பொறாமை ஏற்படும். இவங்க பண்ணுறாங்க, நமக்கு அது கிடைக்கல, பண்ணலை அப்படிங்கிறத இதை வந்து நீங்கள் என்னைக்கு உணர்ந்து நம்ம அவங்கள பார்த்தா பொறாமைப்படுறோன்னு உணர்ந்து நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து இல்லைப்பா நான் பொறாமைப்படக்கூடாதுன்னு கேட்குறீங்களோ அன்றைக்கே வந்து நீங்கள் உங்களே ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து என்னோடய லைஃப்பை வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாக யோசித்து முன்னேற்றுறதுக்கு நான் வந்து பண்ணிக்கிற வழிகள் இதுதான். என்னோடய சங்கடகர சதுர்த்தி வழிபாடுமே இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக போணுச்சு. வெறும் ஆப்பிளோட நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான விரத முறை தான். நான் விரதத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேனான்னு எனக்கே தெரியல. இதில் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.